கேட்டுட்டே நிக்கிறாங்க. திடீரென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பி ஹஸ்புக்கல் ஆன் என்றாங்க. இப்னு மசூதை புடிச்சு போதும் என்றாங்க. போதும் என்றா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹ் பார்த்து சரி நிப்பாட்டுறேன்னு திரும்பி பார்க்கறாங்க. ஐனா ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணுல இருந்து அப்படி கண்ணீர் ஓடிட்டே இருக்கு. அப்படி மழை மழை மழைன்னு கண்ணீர் ஓடிட்டே இருக்குது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கண்ணுல இருந்து. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கறாங்க, என்ன இப்படி அழுகிறார் ரசூலுல்லாஹ்? அவர் அழல்ல. அந்த இடத்துல அவர் சொல்ல, நான் என்ன ஓதினேன் தெரியுமா? இந்த ஆயத்தை ரசூலுல்லாஹ்வை தேம்பி தேம்பி அழ வச்சு என்னை பிடிச்சு சொன்னார் இப்னு மசூத், போதும் என்றார். பெருமானாருக்கு தாங்க முடியல. அந்த வேதனையை நான் பார்த்தேன், கண்ணால கண்ணீர் ஓடிட்டே இருக்குது. அது என்ன ஆயத்து தெரியுமா? ஃபகைஃப இஸா ஜி'னா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின் வஜி'னா பிக அலா ஹவுலாஹி ஷஹீதா. ரப்புல் ஆலமீன் நேரடியா ரசூலுல்லாஹ்வோட பேசுற ஆயத். அல்லாஹ் உங்களோட பேசினா எப்படி இருக்கும்? நேரடியா உங்களோட பேசினா எப்படி இருக்கும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில மனிதர்களுக்கு ரசூல் லம் யகுனில்லதீன கஃபரு ஆயத் இறங்கப்பட ஒரு தோழரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொல்றாங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஓதி காட்ட சொன்னாங்க. அவர் திரும்ப கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என் பேரை சொன்னானா? ஆமா, உங்க பேரை சொல்லி உங்களுக்கு ஓதி காட்ட சொன்னான். அவர் அசந்து போயிட்டார். ரப்பி, என் பேரை சொன்னானா யா ரசூலல்லாஹ்? ஆமா, உங்க பேரை சொன்னான். உங்களை பார்த்து ரப்பு சிரித்தார் என்று நீங்கள் பல ரிவாயத்துகளை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கேட்கிற ஒரு கேள்வி பெருமானுடைய கல்புக்கு தாங்க முடியல, அந்த கண்ணுக்கு தாங்க முடியல. ஃபகைஃப இஸா ஜி'னா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின் வஜி'னா பிக அலா ஹவுலாஇ ஷஹீதா. அல்லாஹ் கேட்கிறான், எப்படி இருக்கு நபியே, எப்படி இருக்கு? நாங்க எப்படி கேட்போம்? கைஃபல் ஹால், எப்படிப்பா அப்படின்னு கேட்போமா? அல்லாஹ் கேட்கிறான், எப்படி நபியே, எப்படி இருக்கும்? கைஃப இஸா ஜி'னா மின் குல்லி உம்மத்தின், ஒவ்வொரு உம்மத், நூஹ் நபி உம்மத்து, இப்ராஹிம் நபி உம்மத்து, யூசுப் நபி உம்மத்து, இப்படி ஒவ்வொரு உம்மத்தையும் கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சு, ஒவ்வொரு உம்மத்தையும் நிப்பாட்டி வச்சு அதுக்கு என்று ஒரு சாட்சியாளர் அனுப்பிடும். ஒவ்வொரு உம்மத்துக்கும் நபி என்றமே அதுக்கு சாட்சியாளர், சாட்சி அல்லாஹ் இருக்கிறான்னு சாட்சி சொன்னவங்க. அந்த சாட்சியாளர் நபியை கொண்டாந்து முன்னாடி வைப்போம். அவங்களை முன்னாடி வச்சு மறுமையில கேட்போம், சொன்னீங்களா? அவங்க ஒவ்வொரு ஆளையும் சொல்லி, இவருக்கும் சொன்னியா அல்லாஹ், இந்த அவ்வளவு பேருக்கும் சொன்னியா அல்லாஹ், இப்படி சொன்னா அவங்க சாட்சி சொல்லணும். சொன்னேன். இப்படி ஒவ்வொரு உம்மத்துக்கும் சாட்சியாளர்கள் கொண்டு வந்து வர பெற்று அவர்கள் அந்த நேரத்தில் அவங்களை கொண்டு வர்ற நேரத்துல நபியே கைஃப இஸா ஜி'னா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீத் வஜி'னா பிக அலா ஹுலாஹி ஷஹீதா, உங்களை நாம கொண்டு வந்து இவங்களுக்கு எதிராக முன்னாடி வச்சு சாட்சி சொல்லுங்கன்னு சொல்ற நேரம் எப்படி இருக்கும் என்று கேட்ட உடனே பெருமானார் அழ ஆரம்பிக்கிறார். மறுமையில எல்லாரும் நிக்கிற நேரம் பெருமானார் முன்னாடி கொண்டு வந்து வைக்கப்பட்டு இவங்களுக்கு சொன்னீங்களா இதெல்லாம் சொன்னீங்களான்னு கேட்கிற நேரம் பெருமானார் சொன்னேன் என்று சொல்லணும். பெருமானார் தேம்பி தேம்பி அழுகிறாங்க. ஏனென்றா அந்த சபையில ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம் இருக்குது, ரசூலுடைய வாப்பா இருப்பார், ரசூலுடைய உம்மா இருப்பார். பெருமானுடைய முகம் செவந்து போயிரும். உம்மத்தை பத்தி நிறைய ரசூலுல்லாஹ் கவலைப்பட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு இரக்கம். ஆனால் ரசூலுல்லாஹ் தன்னுடைய குடும்ப விஷயத்துல எவ்வளவு பாசம் என்று அபூபக்கர் வாப்பா இஸ்லாத்துக்கு வர்ற நேரம் ரசூலுல்லாஹ் சிரிக்கிறாங்க. அபூபக்கர் ரசூலுல்லாஹ் முகத்தை பார்த்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், எங்க வாப்பா இஸ்லாத்துக்கு வர்ற நேரம் நீங்க இவ்வளவு சந்தோஷப்படுறீங்களே, வல்லாஹி இன்றைக்கு எங்க வாப்பா வர்றதை விட உங்க குடும்பத்துல ஒருவர் வருவதை நான் விரும்புறேன் யா ரசூலல்லாஹ். ஏன் தெரியுமா? எனக்கு உங்க குடும்பத்துல ஒரு ஆள் வர்ற நேரம் நீங்க படுற சந்தோஷம் இருக்குதே யா ரசூலல்லாஹ், அது அப்படி உங்க சந்தோஷத்தை விரும்புறேன் யார சொல்ற வல்லாஹி சொன்னவர் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. பெருமானார் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இந்த உம்மத்தை பத்தி அவ்வளவு மிம்பர்ல ஏறினா மறுமை என்ற கமுஞ்சிரு ஜெய்ஷுன் முகம் சிவந்து விடும். ரசூலுல்லாஹ் ஒரு பட தளபதிக்கு எச்சரிப்பது மாதிரி எச்சரிப்பார். அந்த ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி எல்லாரையும் வச்சு சாட்சி சொல்ல வேண்டிய நிலைமை எவ்வளவு பயங்கரமா இருக்கும் என்று தெரிந்த ரசூலுல்லாஹ் தேம்பி தேம்பி அழுதாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்க வாப்பா இருக்கிற நேரம் நீங்க நிக்கிறீங்க, உங்க வாப்பாக்கு எதிராக கை நீட்டி மறுமையில சாட்சி சொல்லணும்டா எப்படி இருக்கும் என்று கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாப்பா எங்க? ஒரு சஹாபி வர்றார், வயோதிபர் வந்து கேட்கிறார், யார சொல்லலாம் ஐநாபி, எங்க வாப்பா எங்க? யார சொல்ல மூத்தா போயிட்டார். அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹி வருகிறது, அபூக்க உங்க வாப்பா, அதாவது வாப்பா எங்கன்னு கேட்கிற நேரம் உங்க வாப்பா ஃபின் நாரண்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்க வாப்பா நரகத்துலன்றாங்க. அந்த நேரத்துல அவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னா கடுமையா அழ ஆரம்பிச்சிட்டார். அழுந்து அழுந்து திரும்பி போற அவருக்கும் வயசு, பாப்பா நரகத்திலையா? அவரை கூப்பிடுறாங்க ரசூலுல்லாஹ், அபி வ அபாக்க ஃபின்னார்ன்றாங்க. கூப்பிட்டு சொல்றாங்க, அபி வ அபாக்க ஃபின்னார், எங்க வாப்பாவும் உங்க வாப்பாவும் நரகத்துலன்றாங்க. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எதையும் மறைக்க மாட்டார் ரசூலுல்லாஹ். இந்த உம்மத்தில் பெருமானார் கெஞ்சி கெஞ்சி கேட்டது சொர்க்கம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாப்பாவுக்கு கிடைக்காது. ரசூலுல்லாஹ் வாயால் சொன்ன செய்தி அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சஹீஹான ரிவாயத்தில் வருகிறது. பெருமானார் என்ன சொன்னார்கள்? ஃபகைஃப இஸா ஜஅனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின் வஜஅனா பிக அலா ஹுலாய் ஷஹீதா. இப்ராஹிம் நபிக்கு அதேதான், அவங்க வாப்பா நரகத்தில். இப்ராஹிம் நபிக்கு அதேதான், அவங்க வாப்பாக்கு எதிராக பதில் சொல்ல வேண்டிய, சாட்சி சொல்ல வேண்டிய நிலைமை. அந்த நபி அசந்து போகிறார், அவர் கண்ணால் கண்ணீர் வடிகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் ஜிக்ர், இதுதான் ஜிக்ர். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மறுமையில் ரப்புடைய சன்னிதானத்தை ஞாபகப்படுத்துது என்றால் குர்ஆன். நாங்கள் குர்ஆனை ஓதினோம். யத்லூன கிதா, அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுவார் என்று வருகிறது. ஓதுறது மட்டுமல்ல, ஓதினா நன்மை இருக்குது, ஒரு ஹர்ஃபுக்கு நன்மை இருக்குது. முடிவு என்ன? ஸ்கூலுக்கு புள்ள போச்சு, ஸ்கூலுக்கு புள்ள போனா ரிப்போர்ட்ல பாஸ் ஆகணும். அல்லாஹ் சொல்றான், எத்ததக்கரூன் எத்ததப்பரூன் எத்தஃபக்கரூன், அவர்கள் அதை சிந்திப்பார்கள், அவர்கள் அதிலே நல்லுணர்வு பெறுவார்கள், யஅகிலூன் அறிந்து கொள்வார்கள், புரிவார்கள். நிறைய சொல்றான். குர்ஆனை ஓதிட்டு போறது மட்டும் வரல, திலாவத்துன்னு மட்டும் குர்ஆன்ல வரல. திலாவத்து நடந்த இதெல்லாம் நடக்கணும். நாம் நடக்கலண்டா நாம் கொஞ்சம் சிந்திக்கணும். குர்ஆனோட நிஜமான தொடர்பு நமக்குள்ள இல்லை. ஏனண்டா குர்ஆன் நம்மளை சிந்திக்க வைக்குமா, குர்ஆன் நம்மளை ஆய்வு பண்ண வைக்குமா, அல்லாஹ்வுடைய நமக்கு அது ஞாபகப்படுத்துமா? அப்படி என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த அற்பமான உலகத்தை விட்டு போவதற்கு முன்னாடி நமக்கு தரப்பட்ட பேக்கேஜ் எவ்வளவு காலம் அல்லாஹ்வை நினைப்பதற்கு நாம் ஒதுக்குறோம் என்பதைத்தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சிந்திக்க வைத்தேன். அல்லாஹ் நல்லடியார்களே, ஹுத்பா என்பதும் அப்படி ஒரு விஷயம்தான். எல்லா வேலைகளையும் துறந்து விட்டு நாம் இந்த ஜும்மா நாள் அஃலலுல் யௌம், நாட்களில் சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள். அந்த நாளில் பகல் வேளையில் பிஸியான வேலை எல்லாத்தையும் விட்டுவிட்டு இந்த பகல் பொழுதில் உட்கார்ந்து நாமெல்லாம் அல்லாஹ்வை நினைத்து பார்த்தால் பெருமானார் ஒரு விஷயத்தை சொன்னார்கள், அதை சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்றார்கள், நீங்கள் சபையில உட்கார்ந்து என்னை நினைத்து பார்த்தால் நான் அதைவிட சிறந்த சபையில் உங்களை ஞாபகப்படுத்துவேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன வாக்குறுதியை நான் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்தி, ஃபத்குரூனி அஸ்குருக்கும், நினைத்து பாருங்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிச்சயமா நினைப்பான். வாழ்க்கையில் பல கட்டங்களில் நாம் அதை அனுபவிப்போம். அப்படிப்பட்ட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை தேர்ந்தெடுத்து நேசிக்கக்கூடிய அடியார்களாக நானும் நீங்களும் மாறுவோமாக. என்னுடைய பிள்ளைகளை அல்லாஹ் மன்னித்தருள் புரிவானாக. பலஸ்தீன மக்களுக்காக வேண்டி துவா செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய அடியார்களே, போன ஜும்மாவில் இருந்தவர்கள் இந்த ஜும்மாவில் இல்லை என்ற அடிப்படையில் அதிபயங்கரமாக தாக்கப்படுகிறார்கள். எங்களுடைய சகோதரர்கள் அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், எங்களுடைய முஸ்லிம் சகோதரர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். சின்ன சிறுமிகள் அங்கே கொலை செய்யப்படுகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவரையும் அருள் புரிவானாக. அந்த மக்களுக்கு எங்களால் செய்ய முடியுமான ஒரே விஷயம் துவா மட்டும்தான். அல்லாஹ்வுடைய அடியார்களே, அவர்களுக்காக வேண்டி மறக்காமல் அல்லாஹ்விடம்.